அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் வைகாசி மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டம், அதிக அளவிலான பொருளாதாரம், ஆலய வழிபாட்டின் மூலம் அனுகூலங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் உள்ளது. ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன் எச்சரிக்கை பலன்களை பற்றி முதலில் பார்ப்போம். சந்திராஷ்டமம் நாள் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி பதினாறு புதன்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் தொடங்கி முப்பத்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி பதினெட்டு வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்தல், போட்டிகளில் பங்கேற்றல், வாக்குவாதங்கள் செய்தல் போன்றவற்றை தவிர்த்திட வேண்டும். இனி பொதுவான பலன்களை பார்ப்போம். ராசியின் யோகாதிபதி செவ்வாய் பகவான் மாத துவக்கத்திலிருந்து சித்திரை பதினேழு வரை ஒன்பதாம் இடத்திலும் பின்னர் மாதம் முழுமையும் பத்தாம் இடத்திலும் ஆட்சி பலம் பெற்று விடுகிறார். இவ்வாறான செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் அதி உன்னதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழில் ஜீவனம் வகையில் சிறப்பான முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் மனோதிடம், தைரியம், துணிச்சலான செயல்பாடு போன்றவற்றையும் வழங்கும். அரசியல்வாதிகள் மிகவும் அனுகூலமான பலன்களை இம்மாதம் பெறுவர். மிகவும் லாபகரமான முன்னேற்றமான பலன்கள் இம்மாதத்தில் இருக்கும். சிலருக்கு பூமி மனை வாங்கும் யோகமும் புதிதாக வீடு கட்டும் யோகமும் அமையும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சிவராஜ யோகம் அமைந்து மிகவும் அற்புதமான தன யோக பலன்களை அளிக்க உள்ளது. குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தினர் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். தனவரவுகள் கூடும். புத்திரர்கள் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அடைவர். புத்திரர்கள் மேன்மை பெறுவர். புத்திரர்களால் மிகவும் அனுகூலமான பலன்களை நீங்களும் அடைய முடியும்.
பொருளாதாரம் வகை, கொடுக்கல் வாங்கல் வகை போன்றவை இம்மாதத்தில் சிறப்பாக இருக்கும். முன்பு தரவேண்டிய இனங்கள் இம்மாதத்தில் உங்கள் கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். அத்துடன் மிகவும் சிறப்பான முறையில் பலன்கள் நடைபெறுவதுடன் புத்திரர்களால் மேன்மையும் சந்தோஷமும் சுகமும் கூடும். புத்திரர்கள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக நடந்து கொள்வர். புத்திரர்களுக்கு இதுவரை வேலைவாய்ப்பு இல்லை என்றால் இம்மாதத்தில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கான மிகவும் பிரகாசமான அமைப்பு உள்ளது. உடல் நலக்குறைவில் உள்ளவர்களுக்கு உடல் நலம் தேறி ஆயுள் பலன் ஏற்படுத்தும். இம்மாதத்தில் விநாயக பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகவும் அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். எனவே இம்மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி தினங்களில் விநாயக பெருமான் வழிபாடு மேற்கொள்ளுதல் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை தரும். குடும்ப ரீதியாக மகிழ்ச்சியினையும் தாயார் தகப்பனார் பெற்றோர்கள் வழியில் அனுகூலமான பலன்களையும் உடல் ஆரோக்கியமும் தொழில் மற்றும் ஜீவனாம்சம் வகையில் அற்புதமான பலன்களும் தொழில் மற்றும் வேலை வகையில் லாபகரமான பலன்களும் இம்மாதம் இருக்கும். அரசாங்கம் மற்றும் அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள் போன்றவர்கள் இம்மாதத்தில் மிகவும் அனுகூலமான லாபகரமான பலன்களை பெறுவர். மேலும் புத்தி சாதுரியத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பினையும் இம்மாதம் கிரகங்கள் வழங்கும். இம்மாதம் சிறப்பாக அமைவதற்கு அம்மன் வழிபாடு மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.